தடயம் செய்திகள் வாசிப்பவர் சகிலா துரைராஜா. இனி தலைப்புச் செய்திகள். மஹிந்தவின் மகன் சிஐடியினரால் கைது. வவுனியாவில் சாரதிகளுக்கிடையே மோதல். பேருந்து மீது கல்லெறி தாக்குதல். கட்டாருக்கான இலங்கை தூதுவராக பெண்ணொருவர் நியமனம். மக்களின் அழைப்புக்கு பதிலளியுங்கள். அரச தரப்பினருக்கு ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. பல மில்லியன் பெறுமதியான கேரள கஞ்சாவுடன் நபர் ஒருவர் கைது. கிளிநொச்சியில் இடம்பெற்ற மண் கவிதை நூல் வெளியீட்டு விழா. இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் புதல்வர் யோசித ராஜபக்ஷ சிஐடியினரால் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. தெற்கு அதிவேக பாதையில் பெலியத்த நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் போதே அவர் வழிமறித்து கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் முறையற்ற விதத்தில் சொத்துக்கள் ஈட்டிய குற்றத்தின் பேரிலேயே யோசித ராஜபக்ஷ கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் யோசித்த ராஜபக்ஷவிடமிருந்து வாக்குமூலம் பெற்ற பின்னர் அவரை நீதிமன்றில் ஆஜர்படுத்தவுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வவுனியா ஆடை தொழிற்சாலை ஊழியர்களை ஏற்றிச் சென்ற பேருந்து மீது இனந்தெரியாத நபர்கள் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். வாகனங்கள் விரைந்து சென்றதால் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் சாரதிகளுக்கிடையே ஏற்பட்ட கருத்து முரண்பாடு காரணமாகவே இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. கட்டாருக்கான இலங்கை தூதுவராக ரோஷன் சித்தாரா கான் அசாத் பதவியேற்றுள்ளார். கட்டார் நாட்டிற்கான இலங்கை தூதுவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலாவது பெண் இவராவார். கொழும்பு மெதடிஸ்ட் கல்லூரியின் முன்னாள் மாணவியான இவர் வெளியுறவு சேவை அதிகாரியாக இருபத்தி ஏழு ஆண்டுகள் சேவை அனுபவத்தை கொண்டவர் என தெரிவிக்கப்படுகின்றது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சகம் உட்பட பல்வேறு துறைகளில் உயர் பதவிகளை வகித்துள்ள இவர் லத்தீன் அமெரிக்கா மற்றும் கரீபியனுக்கான மேலதிக செயலாளராகவும் பணியாற்றியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இயன்றவரை பொதுமக்களின் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளிக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசு அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். பொதுமக்களிடமிருந்து வரும் தொலைபேசி அழைப்புகளுக்கு பதிலளித்து அவர்களின் பிரச்சினைகளை உடனடியாக தீர்க்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுமக்கள் மற்றும் பத்திரிகையாளர்களின் தொலைபேசி அழைப்புகளுக்கு அரசாங்க அமைச்சர்கள் பதிலளிப்பதில்லை என்ற குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து ஆளுங்கட்சி நாடாளுமன்ற குழுக்களின் கூட்டத்தில் ஜனாதிபதி இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் பலாலி பகுதியில் பதுக்கி வைக்க முயன்ற முப்பத்தைந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான கேரள கஞ்சா இராணுவ புலனாய்வு நடவடிக்கையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டதாக கூறப்படுகின்றது. சம்பவத்தில் எழுபது வயதுடைய நபர் ஒருவரே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. கவிஞர் அமரசிங்கம் கேதீஸ்வரன் எழுதிய மண்கவிதை நூல் வெளியீட்டு நிகழ்வு இன்று கிளிநொச்சி மாவட்ட செயலக திறன்விருத்தி நிலைய மண்டபத்தில் நடைபெற்றது.
இந்த நிகழ்விற்கு கிளிநொச்சி மத்திய கல்லூரி முதல்வர் திரு சவரி பூலோகராஜா தலைமை தாங்கினார். சான்றோர்கள், கவிஞர்கள், இலக்கிய படைப்பாளர்கள், மாவட்ட செயலக அலுவலர்கள், இலக்கிய ஆர்வலர்கள், மாணவர்கள் என பலரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். கவிஞரும் தாய்நிலம் சஞ்சிகை ஆசிரியருமான திரு ரஜீவன் இந்நூலுக்கான ஆய்வுரையினை வழங்கியிருந்தார். இலக்கிய வாசம் நிறைந்ததாக இன்றைய மாலை பொழுது அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தடயம் செய்திகள் நிறைவடைகின்றன.